ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
கன்னியாகோயில் கன்னியாகோயிலுக்கு வாங்க.
தமிழர் திருமா மீது
ஆட்டங்க.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடியே அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு. மோடியே அமித்ஷாவே பதவி விலகு, பதவி. திருமா மீது நடவடிக்கை எடுத்து வாபஸ் பெறு, வாபஸ் பெறு. மோடியே கேடியே பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. மத்திய அரசு, மோடி அரசு, பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு. நியாயம் தானா, நியாயம் தானா? எழுச்சி தமிழர் மீது நடவடிக்கை எடுத்தது நியாயம் தானா? மோடியே கேடியே பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம். இந்தியா கூட்டணி பொறுக்க மாட்டோம். மோடி அரசே, மதவாத அரசே, பாசிச அரசே, மோடி அரசே, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. நாடாளுமன்றத்துக்கு பாதுகாப்பு கொடு. பதவி விலகு, பதவி விலகு. மோடியே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு. இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல. எழுச்சி தமிழரின் தம்பிகள் நாங்கள். மோடி அரசே, மோடி அரசே, பதவி விலகு, பதவி விலகு. மோடி அரசே பதவி விலகு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் ஓய மாட்டோம். காங்கிரஸ் கூட்டணி ஓய மாட்டோம்.